ஒவ்வொரு விளக்கும் ஒரு வரம், ஒவ்வொரு ஒளியும் ஒரு அனுபவம். ஒரு தீபம் வாழ்க்கை முழுக்க ஒளியாய் பரவும். இந்த ஒளியின் பயணம் உங்களுடன் தினமும். தினம் ஒரு தீபம், தினம் ஒரு தெய்வீகம். வணக்கம், உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கக்கூடிய VilakkuVarieties பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஒரு ஒரு விளக்குக்குமே ஒரு ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்போட நாங்க எக்ஸ்பிளைன் பண்றோம். உங்களுக்கு எந்த விளக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த விளக்கை நீங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது மாட விளக்கு. இந்த மாட விளக்கு வந்து பாத்தீங்கன்னா JodiVilakkuன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கு வந்து பொதுவா வீட்டோட வாசப்படியில வச்சு ஏத்துவாங்க. இந்த மாட விளக்கோட ஒளி வந்து ஒளிரும் போது ஆஹ் லக்ஷ்மி தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ள வர மாதிரி ஒரு ஆன்மீக ஃபீல் கொடுக்கும். அண்ட் இன்பம் செழிக்கும், செல்வம் செழிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாட விளக்கு நம்ம கிட்ட மொத்தம் நாலு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. Four point five centimetre, five centimetre, seven centimetre and eight centimetre ஹைட்ல வந்து அவைலபிளா இருக்கு. இந்த மாட விளக்கு வாங்கி உங்களோட வீட்டை லக்ஷ்மி கடாட்சமா ஆக்குங்க. இப்ப நம்ம பார்க்க போறது கேரளா விளக்கு. அலங்காரம் ஆனாலும் சரி, ஆராதனை ஆனாலும் சரி, இந்த கேரளா விளக்கு ஒரு தனி அழகே இருக்கு, ஒரு தனி அம்சமே இருக்கு. இந்த கேரளா விளக்கு என் கையில இருக்கிற இந்த ஸ்மால் சைஸை தாண்டி, இங்க நீங்க பாக்குற இந்த சைசஸ் எல்லாம் தாண்டி ஒரு ஆள் உயரத்துக்கு அஞ்சரை அடி ஆறு அடி வரைக்கும் இப்ப நம்ம கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இந்த கேரளா விளக்கை வாங்கி உங்க வீட்டு பூஜை ரூமை இன்னும் அழகுபடுத்துங்க. இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வேல் விளக்கு. நம்ம எல்லாருக்குமே மிகவும் பிடித்த கடவுள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா முருகர். அந்த முருக பெருமானுக்காகவே வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்த விளக்கு தான் இந்த வேல் விளக்கு. வித் ஓம் டிசைனோட இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டாண்ட், அதாவது குபேரன் டைப் விளக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வித் ஸ்டாண்டோட ரொம்பவே அழகா இருக்கு. பொதுவா செவ்வாய் கிழமைகள்ல செவ்வாய் ஓரைன்ற டைம்ல இல்லையா, எல்லா கிழமைகளிலுமே இந்த செவ்வாய் ஓரைன்னு ஒரு டைம் வரும். அந்த டைம்ல முருகப்பெருமானுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு மூன்று அபிஷேகங்களோ ஐந்து அபிஷேகங்களோ செஞ்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஆறு வெற்றிலை வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு நடுவுல இந்த மாதிரி ஆறு விளக்கு கொண்ட வேல் இதையும் வச்சு நீங்க வழிபடலாம். இல்லையா அந்த ஆறு வெற்றிலை தீபத்துக்கு நடுவுல இந்த மாதிரி வேல் விளக்கை வச்சியும் நீங்க வழிபடலாம். இப்படி பண்றதால தீராத கடனும் தீர்த்து வைப்பான் முருகன் சொல்லி ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. இந்த வேல் விளக்கை வாங்கி நீங்களும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கடன் பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. இந்த மாதிரி டைப்ல கூட நம்ம கிட்ட வந்து ஓம் விளக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து பழங்காலத்து மாடல் சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா, இதை முதல்ல நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறமா இந்த பவுல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எண்ணெயை ஃபில் பண்ணிட்டு திரி போட்டுட்டு அகைன் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஓம் ஸ்ட்ரைட்டா வர மாதிரி வச்சுட்டீங்கன்னா ஒரு அழகான ஓம் விளக்கு உங்க முருகப்பெருமானுக்காக நீங்க வாங்கலாம். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா ஆறு விளக்குகளை கொண்ட ஒரு வேல் விளக்கு. இந்த வேலை நீங்க தனியா கலட்டி அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுல ஃபிக்ஸ் பண்ணி முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஆறு தீபம் நெய் தீபம் இட்டு வழிபடலாம். இதுல ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முருகரோட அந்த பட்டையும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஓமும் இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கு ஆறு விளக்கு கொண்ட வேல் விளக்கு. சோ இதுவும் வந்து நீங்க அந்த செவ்வாய் ஓரையில வெற்றிலை தீபம் போறீங்கல்ல, அந்த டைம்ல வந்து உங்களுக்கு இந்த விளக்கு ரொம்பவே அழகான ஒரு அற்புதமான ஒரு உணர்வை வந்து உங்களுக்கு இந்த விளக்கு கொடுக்கும். இப்ப எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா குபேரர் விளக்கு. இந்த குபேரர் விளக்கு பாருங்க, நம்ம கிட்ட மொத்தம் ஆறு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த குபேரர் விளக்கு வந்து நீங்க வீட்டுல வச்சு வழிபட்டீங்கன்னா உங்க வீட்டுல வந்து செல்வம் செழிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த குபேரர் விளக்கு நான் ஒண்ணு பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. சோ நல்ல வெயிட்டா எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட பினிஷிங்கே வந்து அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ குபேரரே நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு செல்வங்களை அள்ளி தர மாதிரி இருக்கும் இந்த வீ இந்த விளக்கை வச்சு நீங்க வீட்டுல வழிபட்டீங்கன்னா. இந்த விளக்கு வந்து வித்தவுட் ஸ்டாண்ட்ல இருக்கு. அண்ட் இந்த மாதிரி இந்த மாதிரி வித் ஸ்டாண்ட்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சின்ன சைஸ்ல ஆரம்பிச்சு பெரிய சைஸ் வரைக்கும் மொத்தம் எட்டு சைஸ் அவைலபிளா இருக்கு இந்த ஸ்டாண்ட் வச்ச விளக்குல. எந்த விளக்கு வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆமை விளக்கு. ஆமை விளக்குன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் மனசுல தோன்ற ஒரு கேள்வி வந்து, ஆமை வீட்டுல வைக்கலாமாங்க, ஆமை விளக்கு வீட்டுல வைக்கலாமாங்கன்ற கேள்விதான். இந்த ஆமை வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட அவதாரம் சொல்றாங்க. இந்த ஆமை வீட்டுல இருக்கிறதால மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தரும்னு சொல்றாங்க. இந்த ஆமை குபேரனோட சேர்ந்து வடக்கு திசையே ஃபுல்லா ஆள்றாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி இருக்கு. சோ இந்த ஆமை விளக்கை நீங்க வடக்கு திசையில வச்சு ஏத்துனீங்கன்னா வீட்டுல மகிழ்ச்சி, இன்பம், சந்தோஷம் இப்படின்னு எத்தனை விதத்துல வேணாலும் நம்ம ஹாப்பினஸை வெளிப்படுத்தலாம். அண்ட் செல்வத்தையும் பெருகும், வெற்றியையும் தரும்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த ஆமை விளக்கை வந்து அலுவலகங்கள்ல வந்து பயன்படுத்துறாங்க. இந்த ஆமை விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆமை இருக்கிறதே மிக சிறப்பு, ஆமையோட சேர்ந்து இந்த குபேரர் விளக்கு இருக்கிறது இன்னும் மிக சிறப்பு. ஓகேங்களா? இந்த ஆமை விளக்குல மொத்தம் நம்ம கிட்ட த்ரீ சைசஸ் அவைலபிளா இருக்கு. த்ரீ சைசஸ் அவைலபிளா இருக்கு. இந்த ஆமை விளக்கு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்க வீட்டுக்கும் சரி, உங்க அலுவலக ஆபீஸுக்கும் சரி, வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தேடி தரும் ஆமை விளக்கு உங்களுக்காக. இப்ப நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னா, எனக்கு எந்த டிசைனும் வேணாங்க, எனக்கு சிம்பிளா ரொம்ப நார்மலா ஒரு விளக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா பித்தளையிலேயே ரொம்ப பிளெயினா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டிசைனும் இல்லாம இந்த விளக்கு இருக்கு. இதை நீங்க பாருங்க.
ஸோ இந்த விளக்கு வேணும்னாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இல்ல எனக்கு வந்து செவுத்துல மாட்டணுங்க, எனக்கு கீழே தட்டெல்லாம் வச்சு ஏத்த எனக்கு பிடிக்கல, செவுத்துல மாட்டணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அழகா நீங்க உங்க வாசப்படியாண்டியோ இல்ல பூஜை ரூம்ல சைட் வால்ஸ்லயோ அழகா தீபம் ஏற்றி இங்க ஸ்க்ரூ டைப் ரெண்டு கொடுத்துருக்கோம். நீங்க அழகா வால்ல மவுண்ட் பண்ணி இந்த விளக்கை வந்து ஏத்திக்கலாம். இந்த ரெண்டு விளக்குமே வந்து இப்போ நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க இந்த பச்சை கற்பூர தீபம், ஆக்சுவலா இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே எங்க கிட்ட வந்த எல்லா ஸ்டாக்குமே காலி ஆயிடுச்சு. Because யூடியூப்ல ட்ரெண்ட் ஆனதை வச்சு எங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க கடையில இருந்து நிறைய புக்கிங்ஸ் போயிடுச்சு. உங்களுக்கு இந்த விளக்கு வேணும்னா கண்டிப்பா நாங்க இன்னும் நிறைய ப்ரீ ஆர்டர்ஸ் போட்டு நாங்க உங்களுக்கு வாங்கி தரோம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கற்பூர் தியான்னு சொல்லுவோம். இதுதான் வந்து பச்சை கற்பூர தீபம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் நாங்க ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க கீழே எண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு திரி போட்டு ஏத்திட்டு மேல வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் இல்லாம எதனா ஒரு எசன்ஸ் எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். போட்டு இதை மூடி வச்சு ஏத்துனீங்கன்னா இந்த கேப் வலிக்கா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து வீடு முழுக்க ஒரு மிகப்பெரிய நறுமணத்தை வந்து தரும். அண்ட் இந்த நறுமணம் வீட்டுல இருக்கிறப்ப எந்த ஒரு தீய சக்தியும் எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நம்ம வீட்டை வந்து நெ- நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி தெய்வம் வந்து முழுமையாக உங்க வீட்டுல வந்து அருள் புரிவாங்க. இந்த பச்சை கற்பூர தீபம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய ஹியூஜ் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கோம். இந்த கற்பூர தீபம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்னதுன்னு பாத்தீங்கன்னா காயின் குபேர தீபம்னு சொல்லுவாங்க. சோ நீங்களே பாருங்க, இந்த காயின் குபேரர் தீபம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ்லயுமே வந்து இங்க இருக்கிற காயின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இந்த சின்ன சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட லக்ஷ்மிகளை வந்து கொடுத்திருக்காங்க. பின்னாடி வந்து ஸ்ரீ சக்கரம் கொடுத்திருக்காங்க இந்த சின்ன காயின் தீபத்துல. இந்த சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல லக்ஷ்மி தெய்வம் வந்து காசு மழை கொட்டுற மாதிரியும் குபேரர் வந்து அதை வாங்கிட்டு இருக்க மாதிரியும் இருக்கு. பின்னாடி வந்து குபேர எண் இருக்கு. அதே மாதிரிதான் இந்த பெரிய சைஸ்லயும் முன்னாடி வந்து லக்ஷ்மி குபேரர் இருக்காங்க, பின்னாடி வந்து குபேர எண் இருக்கு. இந்த காயின் தீபம் இது வந்து சிங்கிள் காயின் இருக்குங்களா, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா வித் உங்களுக்கு அந்த அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கிற மாதிரியான ஒரு காயின் குபேர தீபம். அண்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மாடலும் இருக்கு. சோ குபேரர் இருந்தாலே வீட்டுல வந்து செல்வ மழை கொட்டும்னு சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மியும் சேர்ந்து வரத்தால இது மிகவும் சிறப்பு. இந்த குபேர லக்ஷ்மி தீபம் இல்ல இந்த குபேர காயின் தீபம் நீங்க வீட்டுல வந்து லக்ஷ்மிய லக்ஷ்மி முன்னாடி வச்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனைகளும் தீரும், உங்களுக்கு செல்வ மழையும் கொட்டும்னு சொல்லுவாங்க.
நீங்களும் இந்த காயின் தீபம் இல்ல இந்த குபேர லக்ஷ்மி தீபம் இல்ல இந்த குபேர லக்ஷ்மி காயின் தீபம், இந்த குபேர எண் தீபம் இப்படின்னு இதுக்கு பல பெயர்கள் உண்டு. இந்த தீபத்தை நீங்களும் வாங்கி உங்க பூஜை ரூம்களை வச்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கும் இந்த செல்வ மழை தொடரும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா லோட்டஸ் தீபம், அதாவது தாமரை தீபம். தாமரை வந்து பொதுவா லக்ஷ்மியோட மலருன்னு சொல்லுவாங்க. அந்த லக்ஷ்மியோட மலர்ல ஒரு தீபம் ஏத்துன மாதிரி தான் இந்த கான்செப்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வெயிட், இது வந்து லெஸ் வெயிட். ஸோ ரெண்டுமே வந்து ஒரு லோட்டஸ் மேல ஒரு தீபம் ஏத்துன மாதிரி இருக்கும். நீங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுத்தி வந்து மலர்களால நீங்க வந்து அலங்கரிக்கலாம். அதாவது தாமரை பூவோ, ரோஜா இதழ்களோ, சாமந்தியோட அந்த துகள்களோ எது வேணாலும் நீங்க போட்டுட்டு மேல ஒரு தீபம் ஏத்தி வாசப்படியிலயோ இல்ல உருளி வச்சிருப்பீங்க கண்டிப்பா. நீங்க அந்த உருளி முன்னாடி நீங்க ஏத்துனீங்கன்னா கூட வந்து நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அதை வந்து பொடியாக்கி நீங்க போட்டீங்கன்னா அந்த பூக்களோட மனத்தோட சேர்த்து இந்த பச்சை கற்பூரத்தை போட்ட ஒரு ஸ்மெல் வந்து உங்க வீடு முழுக்க பரவுறப்ப லக்ஷ்மி தெய்வமே உங்க வீட்டுல கண்டிப்பா வருவாங்க. உங்களுக்கு இந்த லோட்டஸ் தீபம் வேணும்னா கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்ப நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா உடுப்பி விளக்கு. அதாவது என்னதுன்னா இது வந்து ஐந்து முகம் கொண்ட விளக்கு. இந்த ஐந்து முகம் கொண்ட விளக்குக்கு இந்த மாடலுக்கு பேர் வந்து உடுப்பி விளக்குன்னு வச்சிருக்கோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அன்னம் போட்ட டிசைன்லயும் இருக்கு. இது வந்து நம்ம சவுத் தமிழ்நாடோட ரொம்ப ட்ரெடிஷ்னலான விளக்கு இந்த அன்னப்பச்சி விளக்கு சொல்லுவாங்க. இதுல வந்து ஐந்து முகங்களோட இருக்கும். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மூணு சைஸ் இருக்கு. சோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூன்று சைஸ் இருக்கு. இந்த ஐந்து முக விளக்கு வீட்டுல ஏற்றுறதுக்கான சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இதோட பாட்டம் ஸ்டேஜ் இருக்குல்ல, இந்த பாட்டம் ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மரை குறிக்கும். இதோட இந்த ஸ்டெம் பகுதி இருக்குல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவை குறிக்கும். இதோட அப்பர் பார்ட் இருக்குல்ல, இது வந்து சிவபெருமானை குறிக்கும். இதுல எண்ணெய் ஊற்றி திரி போடுறோம்ல, இந்த ஐந்து முகங்களும் பார்வதி தேவியை குறிக்கும். அது இல்லாம இந்த ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. முதல் முகம் அன்பை குறிக்கும், இரண்டாவது முகம் அறிவை குறிக்கும், மூன்றாவது முகம் வந்து வீட்டுல வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை குறிக்கும், நாலாவது முகம் வந்து பாத்தீங்கன்னா மன அமைதியை குறிக்கும், ஐந்தாவது முகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவனமா இருக்கணும் அந்த அலர்ட்னஸை வந்து குறிக்கும். ஓகேங்களா? இந்த ஐந்து முக தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு சைட்ல வந்து JodiVilakku மாதிரி இந்த ஐமுக தீபத்தை வந்து ஏற்றலாம். இதை நீங்க ஏற்றி வழிபட்டீங்கன்னா மும்மூர்த்திகளை நீங்க வழிபட்டதற்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேங்களா? இந்த இது இந்த விளக்குக்கு பேரு உடுப்பி விளக்கு, இந்த விளக்குக்கு பேரு அன்னப்பச்சி விளக்கு. இந்த ரெண்டு விளக்குமே உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மும்மூர்த்திகளோட அருளையும் நீங்க முழுமையாக பெறுவீர்கள்.
ஓகே, இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆப்பிள் நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க இந்த விளக்கை. இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்டா வாசப்படியில வந்து ஏத்துற விளக்கு. ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நான்கு சைஸ் இருக்கு. ஓகேங்களா, மொத்தம் நான்கு சைஸ் இருக்கு. ஸோ வாசப்படியில ஜோடியா இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு நீங்க வச்சு ஏற்றலாம். இதோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா எவ்வளவு காத்தடிச்சாலும் இது உள்ள இருக்கிற தீபம் வந்து அணையாது. அதுக்காக தான் இதை ஸ்பெஷலா நம்ம வாசப்படிகள்ல ஏற்றுறோம். அது இல்லாம இதுல இருக்கக்கூடிய இந்த அந்த ஸ்டார் மாதிரி வடிவத்துல வந்து உங்களுக்கு ஒளி வந்து வெளியில வரப்ப பாக்கிறதுக்கு வந்து ரொம்ப அருமையா இருக்கும். இருங்க, நான் ஒண்ணு பிரித்து காட்டுறேன். ஸோ எல்லாருக்குமே இன்னொரு கேள்வியும் வரும், ஐயோ இதெல்லாம் வாங்கினா எப்படிப்பா இதெல்லாம் தேய்ச்சி கழுவுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்ட்டு. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம கழட்டலாம். துர்கா இதை வந்து நீங்க கழட்டி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி திரி ஏத்துறதுக்கு ஒரு சின்ன கப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்க இந்த மாதிரி கழட்டி ரிமூவ் பண்ணி ஈஸியா நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணி கழுவிக்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் வந்து இதை அழகா அரேஞ்ச் பண்ணி நீங்க எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினீங்கன்னா உங்க வாசப்படிக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அந்த என்ன சொல்றது தெய்வ கலாச்சம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு வெளிச்சத்தை வந்து இந்த விளக்கு வந்து கொடுக்கும். இதுலயே வந்து நிறைய மாடல் இருக்கு. இது வந்து ஆப்பிள் கப் நந்தா விளக்கு. இதுல மொத்தம் நான்கு சைஸ் இருக்கு. இது உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பிள் நந்தா விளக்கிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து ஆமை உருவம் பதித்த விளக்கும் இருக்கு. இதுவும் நீங்க வாங்கி உங்க வாசப்படியில ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்றது தீராத கஷ்டமும் தீர்ந்து போகும்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு உரிய விளக்கு தான் இது. ஓகே, இப்ப நம்ம எந்த விளக்கு வந்து பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த விளக்கோட பேரு காப்லெட் விளக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா என்னன்னா ப்ரீவியஸா நம்ம பார்த்த விளக்குக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த விளக்குல வந்து உங்களுக்கு இந்த விளக்கை சுற்றி ஒரு ஒளி தெரியணுன்றதுக்காக ஸ்டார் ஷேப்ல வந்து உங்களுக்கு ஒரு கட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து அப்படி இல்லை, இந்த மேல இருக்கிறதுல மட்டும்தான் அப்படி இருக்கும். கீழே ஃபுல்லா நீங்க எண்ணெய் ஊற்றி போட்டிருக்கலாம். இதை வந்து நான் வேணா ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறேன். ஸோ பாத்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லா நீங்க எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு இது மேல வந்து இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுல வந்து என்னன்னா இன்னொரு ஒரு மாடல் இப்ப வந்திருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா சேம் விளக்கு தான் உங்களுக்கு கீழே ஸ்டாண்டோட வந்துடும். அண்ட் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாபோட வந்துடும். ஸோ நமக்கு வந்து பிடிச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நீங்க இது வாங்கினாலும் வாங்கிக்கலாம், கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கு. இது வேணும்னாலும் வாங்கிக்கலாம், கொஞ்சம் மாடலா இருக்கு. இதுலயும் மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. இந்த விளக்குலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று சைஸ் அவைலபிளா இருக்கு.
ஸோ இதுல எது வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த எல்லா விளக்குமே எங்க வெப்சைட்லயும் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதோட பேர் வந்து பாத்தீங்கன்னா டொமேட்டோ விளக்கு. ஆக்சுவலா என்னன்னா டொமேட்டோ ஷேப்ல இந்த விளக்கு இருக்கிறதால இதோட பேர் வந்து டொமேட்டோ விளக்கு. பார்க்க வந்து அவ்வளோ அழகா இருக்கு. இந்த ஷேப்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது அழகா நீங்க காமாட்சி அம்மன் விளக்குக்கு பக்கத்துல ஏத்துனாலும் சரி, இல்ல நீங்க வாசப்படியில ஏத்துனாலும் சரி, ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதை கழட்டி நம்ம திரி போட்டு ஏத்துற மாதிரியான மாடல்ல தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு, Small size and medium size. இது ரெண்டுமே உங்களுக்கு வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெண்டு விளக்குமே வந்து எங்க வெப்சைட்லயும் அவைலபிளா இருக்கு, புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எந்த தீபத்தை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, என் கையில இருக்கிற இந்த விளக்கோட பேர் வந்து பாத்தீங்கன்னா சோலை பயலி தீபம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா என்னன்னா இதுக்கு மேல வந்து பிளெயினா இல்லாம ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதுதான் இந்த விளக்கோட ஸ்பெஷாலிட்டி. வித் ஸ்டாண்டோட வரும். அதால நீங்க வந்து கீழே வந்து ஒரு தட்டு வச்சு ஏத்தணும்ன்ற அவசியம் இல்லை. ஓகேங்களா? இதுவும் வந்து பாத்தீங்கன்னா JodiVilakku தான். இதை நீங்க ரெண்டா வாங்கி உங்க வாசப்படியிலயோ இல்ல காமாட்சி அம்மன் விளக்குக்கு பக்கத்துலயோ வச்சு ஏற்றுனீங்கன்னா அவ்வளோ செல்வமும் உங்களுக்கு தேடி வரும். இந்த விளக்கு வந்து நம்ம கிட்ட ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எந்த தீபத்தை பத்தி பார்க்க போறோம்னா பயலி தீபம். நம்ம இதுக்கு முன்னாடி சோலை பயலி தீபம்னு சொல்லி ஒரு மாடல் பார்த்திருப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிளெயினா நார்மலா இருக்கும் இந்த விளக்கு. ஸோ இதுலயும் நம்ம கிட்ட ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்கு, small size and medium size. இதுவும் நீங்க வந்து வாசப்படியிலயோ இல்ல விள காமாட்சியம்மன் விளக்குக்கு பக்கத்துல வச்சு நீங்க அழகா ஏற்றினீங்கன்னா அவ்வளோ செல்வமும் உங்களுக்கு வரும். இதுல வந்து நீங்க வந்து வாசனைக்காக பச்சை கற்பூரம் தூவி ஏத்தலாம். இல்லைன்னா வந்து தசாங்கம் பொடி இருக்கும், அதை நீங்க தூவி ஏத்துனீங்கன்னா ரொம்பவே அந்த ஸ்மெல் உங்க பூஜை ரூம் ஃபுல்லா பரவும். இந்த விளக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு, வெப்சைட்லயும் அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த விளக்கு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த விளக்கோட பேர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேரு, பபுலா தீபம். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா என்னன்னா இந்த ஜோ அதாவது சின்ன விளக்குலயே ஜோடி விளக்குல ஐந்து முகம் கொண்ட கான்செப்ட் தான் இந்த விளக்கு. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஐந்து முகம் வந்து பார்வதி தேவியும் மும்மூர்த்திகளையும் குறிக்கும்ட்டு. அந்த ஒரு தீபம் தான். இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், மும்மூர்த்திகளோட அருளும் உங்களுக்கு உங்க வீட்டுக்கு வந்து அடையும். ஸோ இந்த தீபம் நம்ம கிட்ட ரெண்டு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா லோட்டஸ் விளக்கு, அதாவது தாமரை விளக்கு. தாமரையோட ஒரு இதழுக்கு மேல ஒரு விளக்கு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்புல இந்த விளக்கை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா தாமரை மலர் வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மிக்குரியது. ஸோ இந்த தீபம் வந்து நீங்க வீட்டுல ஏத்துனீங்கன்னா லக்ஷ்மி தெய்வமே உங்களுக்கு முழுசாக வந்து அருள் புரிவாங்க. அண்ட் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து செல்வம் பெருகும். ஸோ இந்த தீபமும் நீங்க வாசப்படியிலையும் வச்சு ஏத்தலாம் ஜோடியா வாங்கி, இல்ல காமாட்சி அம்மன் முன்னா பக்கத்துல காமாட்சி அம்மன் விளக்குக்கு பக்கத்துல ஜோடியா வச்சு நீங்க ஏத்தலாம். இல்லையா லக்ஷ்மி தெய்வம் நீங்க வச்சிட்டு இருக்கீங்களா, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிங்கிளா ஒரு விளக்கு வச்சு ஏத்தலாம். அண்ட் இந்த விளக்குலோட ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த கீழே இருக்கிற தட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அழகா மலர்களால ஒரு டெக்கரேஷன் பண்ணி அதுக்கு மேல விளக்கு ஏத்துனீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இதுல வந்து ரெண்டு சைஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த விளக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம எந்த விளக்கை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரோஸ் விளக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம தாமரை விளக்கு பார்த்தோம். அதே கான்செப்ட்ல இப்ப ரோஸ் விளக்கு. ஆக்சுவலா ரோஸ் ஒரு ரோஸ் விரிஞ்சு இருந்தா எப்படி இருக்குமோ அந்த கான்செப்ட்ல இந்த விளக்கை உருவாக்கியிருக்காங்க. இதுல மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. அகைன் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரோஜா மலர்களும் லக்ஷ்மிக்குரியதுதான். இந்த விளக்கும் வந்து லக்ஷ்மி தெய்வத்தை குறிக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. இந்த விளக்கோட அமைப்பு வந்து நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்க, ஒரு ரோஜா இதழுக்கு நடுவுல ஒரு விளக்கு ஏத்துன மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப மாடர்னான கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விளக்கு நம்ம கிட்ட மூணு சைஸ்ல அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.